ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய.
மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்மீக ஆன்மீக பெரியோர்களே, சிவ அடியார்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஆன்மீக பூமியில் ஆன்மீக மேடையில் என்னை அழைத்த திரு சிவத்திரு திரு சிவகுமார் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இறைவன் சோதியாக இருக்கும் இந்த ஆன்மீக பூமியில் அண்ணாமலையார் சிவகுமார் மூலமாக என்னை அழைத்திருக்கின்றார். எல்லா மொழிக்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. ஆங்கில மொழி வாணிபம் செய்வதில் சிறப்பு, பிஸ்னஸ் வாணிபத்தில் சிறப்பு. லத்தீன் மொழி சட்டத்தில் சிறப்பு. கிரேக்க மொழி இசையில் சிறப்பு. பிரெஞ்சு மொழி தூதின் சிறப்பு. இத்தாலிய மொழி காதலில் சிறப்பு. தமிழ் மொழி ஆன்மீகத்தில் சிறப்பு. தமிழும் ஆன்மீகத்திலும் யாராலையும் பிரிக்க முடியாது. தமிழ் வேறு, ஆன்மீகத்து வேறு. அதனால் நாம் தமிழ் கடவுள் என்று அழைக்கின்றோம். சில நிகழ்வுகள் மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்றால் பெரியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றால் பேச. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முன்பு திருநெல்வேலியை சேர்ந்த திரு ராவுத்தர் அவர்தான் திருவாசகத்தை முத முதலாக பதிப்பிடுகிறார். யாரு? ராவுத்தர். எந்த மதத்தை சேர்ந்தவர் திருவாசகத்தை படிக்கின்றார், பதிப்பிடுகிறார்? நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் முன்பு அவர் சொல்கின்றார், திருவாசகத்தில் என்னென்ன இருக்கின்றது நான் படித்து பார்த்தேன். குரானில் என்னென்ன இருக்கின்றதோ அதுதான் திருவாசகத்தில் இருக்குது, திருவாசகத்தில் இருக்கிறது தான் குரானில் இருக்குது என்றார். அடுத்தது பார்ப்போம், ஜியு போப். யார் அவர்? ஜியு போப் பிரிட்டிஷ் காலத்தில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்த ஒரு ஃபாதர். அவர் வந்து திருவாசகத்தை படிக்கின்றார். படித்துவிட்டு ஏழு எட்டு ஆண்டுகள் கழித்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்றார். அவர் அவங்களுடைய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதும் போதெல்லாம் ஒரு திருவாசகத்தை எழுதுதான் எழுதுவார். அவர் அங்கே சென்ற பிறகு நம்மளுடைய தத்துவ நூல்கள் எல்லாம் சேர்த்தால் கூட திருவாசகத்தை ஒரு வரிக்கு சமமாகாது. யாரு? ஜி போப் சொல்கின்றார்.
அவர் திரும்பிய பிறகு அவர் மீது வழக்கு போட்டார்கள். என்ன வழக்கு? நீ கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியாவுக்கு செல்லப்பட்டாய், ஆனால் நீ திருவாசகம் படித்து கொண்டிருக்கின்றாய் என்ற வழக்கு. நீதியரசரும் வழக்கு செல்கின்றது. நீதியரசர் கேட்கின்றார், என்ன குற்றம் செய்தார் என்று. அவர் கிறிஸ்துவ மதத்துக்காக அனுப்பப்பட்டவர், அவர் அங்கே சென்று திருவாசகம் படித்து கொண்டிருக்கின்றார் என்று. நீதியரசர் கேட்க, அப்படி என்ன திருவாசகத்தில் இருக்கின்றது, அந்த புத்தகத்தை கொடுக்கின்றார். திரு ஒரு வாரம் கழிக்கின்றது. நீதியரசர் புத்தகத்தை படித்துவிட்டு வந்து இறங்கி வருகின்றார். மேலேந்து இறங்கி வந்து ஜி போப்பை பார்த்து வணங்குகின்றார். நீ திருவாசகத்தை திருவாசகத்தை படித்த பிறகும் இந்து மதத்துக்கு மாறாதிருப்பது பெரிய விஷயம். இன்றும் நீ கிறிஸ்தவனாக இருக்கின்றாய். நானாக இருந்தால் அதை படித்திருந்தால் நான் இந்துவாக மாறி இருப்பேன். உனக்கு எந்த குற்றமும் நீ செய்யவில்லை என்கின்றார். அப்படிப்பட்ட திருவாசகம். ஒருமுறை வாரியார் சாமிகள் கூறும்போது, திருஞான சம்பந்தருக்கு இறைவன் பாலை கொடுத்தார், திருநாவுக்கரசருக்கு சூளை கொடுத்தார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்தார், மாணிக்கவாசருக்கு காலை கொடுத்தார் என்கிறார். ஏனென்றால் இறைவனுடைய திருவிளையாடலே திருவிளையாடல். ஒரு முறை இறைவனும் மனிதனும் பேசுவது போல் ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போது இறைவனும் மனிதம் கேட்கின்றார், பிறப்பு என்றால் என்ன? மானிடனே பிறந்து பார் உனக்கு தெரியும் என்கின்றார். அறிவு கேட்கின்றார், படிப்பு வாழ்க்கை எல்லாம் கேட்கின்றார். இறப்பு என்றால் என்ன கேட்கின்றார். மானிடன் இறந்து பார் உனக்கும் தெரியும் என்கின்றார். அப்போது மானிடன் கேட்கின்றார், எல்லாமே நானே அனுபவித்தால் இறைவனை நீ எதற்கின்றார். மானிடனே அந்த அனுபவம் தான் இறைவன். இறைவன் என்பது அனுபவம். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்த ஆன்மீக பூமியில் நாம் இங்கே ரமண மகரிஷி இருந்த இடம், அந்த இடத்தில் நாம் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். அப்போது அதை பற்றி நம்ம பேச வேண்டும். ஏனென்றால் இன்றைய நிலைமையில் ஆன்மீகம் என்றாலே என்ன என்ற நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு இது போன்ற மாநாடுகள் தேவை. எனக்கு ஒரே ஒரு வருடம் என்றால் இளைய தலைமுறை யாரும் இந்த மாநாட்டில் காணும். எல்லாம் நாற்பது வயதுக்கு மேலே ஏதோ கொஞ்சம் இந்த ரெண்டு ரோல்லாம் உட்காந்துருக்காங்க. இளைய தலைமுறை வள வேண்டும். நம்மளுடைய முன்னோர்கள் செய்ததை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தான் நான் நம்ம கலெக்டர்கிட்ட கேட்டிருந்தேன், கோத்திரம் என்றால் என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், எல்லாமே சிவகோத்திரம் தான், அவெல்லாம் சிவன் வழியில் வந்தவர்கள். ஏன்னா சிதம்பரம் நடராஜர் வந்து பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவில் ஒரு ஆய்வு எடுத்த போது அங்கே தான் அவங்க சேட்டலைட்டே வந்து நின்னது.
சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் உலகம் எதுன்னா நடராஜர் கால் வைக்கிற இடம்தான். இதுதான் சயின்ஸ். நம்முடைய இந்து மதமே ஒரு சயின்ஸ் தான். நான் அமெரிக்கா சென்றபோது அங்கே வந்து யோகா சென்டர் நடத்தி கொண்டிருந்தார்கள். நான் என்னன்னு போய் பார்த்தேன். ரொம்ப விலை உயர்ந்த ஃபீ, ரொம்ப க ஃபீஸ்லி அதிகம். தோப்பு கரணம் போட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், என்ன இதாங்க சோப் சூப்பர் யோகா? நான் சொன்னேன், எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலில் தோப்பு கரணம் போகிறது தானே இது அப்படின்னு. நம்ம இந்து மதம் என்பதே நம்ம ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி திருவாசகத்தை பற்றி நிறைய பேர் வந்திருக்கீங்க, பேசிகிட்டு இருக்கீங்க. அதனுடைய அருமை பெருமைகள் நிறைய தெரியும். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னதுதான் திருக்குறள். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். நம்ம வீட்டில் திருவாசகமும் திருக்குறளும் இல்லை என்றால் நாம் தமிழர்களே அல்ல. திருவாசகத்தை பெருமையை சொல்லி கூற வேண்டும் என்றால் பெரியாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். பெரியாரையே எழுந்து நிற்க வைத்தவர் திருவாசகம் படித்த புத்தகம்தான். ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுகின்றேன். திருவிக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்தவர். திருவிக்காவும் பெரியாரும் நெருங்கிய நண்பர்கள். திருவிக்கா கடந்த கடைசி காலத்தில் எனக்கு நீதான் நல்ல நண்பர், எனக்கு எது நடந்தாலும் நீ தான் வர வேண்டும் என்கின்றார். திருவிக்கா மறந்து விடுகின்றார். பெரியார் தன்னுடைய தொண்டர்களுடன் சேர்ந்து இறுதி மரியாதை செய்கின்றார். இறுதி உருவத்தில் சென்று இறுதி காடத்தில் இருக்கின்றார். அங்கே அவருக்கு இறுதி மரியாதை செய்யப்படுகின்றது. அப்போது ஆனா ஞான சம்பந்தமும் மூவா மூ வரதராசன் வருகின்றார்கள் பெரியாரிடம். ஐயா, நாங்கள் திருவாசகம் பாட வேண்டும் என்கின்றார். கண்டிப்பாக பாடுங்கள் என்றார். திருவாசகம் பாடும்போது பெரியார் எழுந்து நிற்கின்றார். பெரியாரே எழுந்து நிற்க வச்சது திருவாசகம். நான் இங்கே வந்தபோது வைப்ரேஷன் ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நான் வரும்போது சாதாரணமாக தான் வந்தேன். இங்கே வந்து மேடையில் உட்காந்தவன் அந்த வைப்ரேஷன் எனக்கு வந்துடுது. வேறு எங்கேயும் அது கிடைக்காது. நான் ஒரு திரு சிவகுமார்கிட்ட சொன்னேன், நான் சிஎம் கூட உட்காந்துருக்கேன், மினிஸ்டரோட உட்காந்துருக்கேன், எம்எல்ஏ, எம்பி, கலெக்டர் எல்லாரும் ஸ்டேஜில் உட்காந்துருக்கேன். ஆனால் இந்த ஆன்மீகர் பெரியவரில் உட்காந்தது தான் நான் செய்த புண்ணியம், வேறு எதுவும் இல்லை. இது இறைவன் கொடுப்பது தான். இது யாரையாலும் கேட்டு பெற முடியாது. திருப்பதி செல்வாங்க. திருப்பதிக்கு செல்வது என்பது பெருமாள் அழைத்தாதான் தான் நாம் செல்ல முடியும். நாம் நினைத்தா திருப்பதிக்கு செல்ல முடியாது. அது போல தான் அந்த மேடையை நான் கருதுகின்றேன். ஆன்மீக பெரியோர் மத்தியில் என்னை அமர வைத்தவருக்கு அண்ணாமலையார் மூலம் எனக்கு வாய்ப்பை வழங்கியுள்ளார்கள்.
இறைவன் நம்மளுக்கு சொல்வது, நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள், மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவும். அவ்வளோதான் வாழ்க்கை என்பது. என்ன, வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் தகப்பனுடைய படைப்பு பிறப்பு, ஆண்டவன் அழைக்கும் போது நம்ம இறக்கின்றோம், அவ்வளோதான். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவிலே நடக்கும் நாடகத்தெல்லாம் நாம் நடித்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை என்பதுதான். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு குளம் இருக்கும். நீங்கள் கோயில்னால் குளம் இல்லாத கோயில் இல்லை. குளம் எதற்கு இருக்கின்றது? குளத்தில் நாலு பக்கமும் படிக்கட்டு இருக்கின்றது. நானும் படிக்கட்டிலே உள்ளே இறங்குகின்றோம். இறங்கி தண்ணீரை பருகுகின்றோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கின்றார், குளத்துடைய படிக்கட்டுகள்லாம் மதங்கள், அந்த தண்ணீர் தான் பரமாத்மா கடவுள், வேறு எதுவும் இல்லை. அதுக்காக தான் குளம் ஒரு ஒரு கோயிலும் இருக்கின்றது. நாமெல்லாம் மனிதர்கள். நம்ம இந்து மதம் சொல்லுவதே நம்ம யாருக்கும் எதிரானவர்கள். வந்தோரை வாழக்கும் மதம் தான் இந்து மதம். ஆனால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வேறு எதுவும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்காக தான் நம்ம இந்த மலை சுற்றுறோம், வேறு எதுக்காகவும் இல்லை. மலை சுற்றுவது, அங்க பிரச்சனை செய்வது, தோப்பு கர்ணம் போடுவது, நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நாம் தினமும் சாமி கும்பிடுகின்றோம். எதற்காக? நாம் நமக்கே எதிர்கொள்ளும் உறுதிமொழி. நான் இப்படி இருக்க வேண்டும், என் குடும்பம் இப்படி இருக்க வேண்டும், என் மக்கள் இப்படி இருக்க வேண்டும், நாடு இப்படி இருக்க வேண்டும். அதுவும் முக்கியம். ஏனென்றால் ஒரு முறை நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் திருப்பதி கோயிலுக்கு சென்றாராம். திருப்பதி கோயில் மற்ற மதத்தில் சேர் செல்லும் போது எழுதி கொடுத்து, நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், எழுதி கொடுத்து நான் உள்ளே செல்ல வேண்டும். எழுதி கொடுத்து உள்ளே செல்கின்றார். உள்ளே சென்று யார் பேரில் அர்ச்சனை என்று கேட்கின்றார்கள். அவர் சொல்கின்றார், இந்தியாவின் பேரில் அர்ச்சனை செய்யுங்கள். சொல்லுவது அப்துல் கலாம், செய்வது திருப்பதி கோயில். இதுதான் நம் நாடு. இதை தான் நாம் பயன்பெற்று கொண்டிருக்கின்றோம். இன்று திரு சிவகுமார் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த ஆன்மீக மாநாடிற்கு அண்ணாமலையாரின் அருளோடு கலந்து கொண்டிருக்க நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.